இளம்பெண் ஓட்டிய கார் கடலுக்குள் பாய்ந்தது. கூகுள் மேப்பார்த்து கார் ஓட்டியவருக்கு நேர்ந்த திகில் அனுபவம். மகாராஷ்டிரா மாநிலம் mumbai கர்காட் பகுதியைச் சேர்ந்தவர் 29 வயதாகும் நபர். இவர் நேற்று நள்ளிரவு 1 மணி அளவில் நவி mumbai போலாப்பூரிலிருந்து உல்வேலுள்ள தனது தோழி வீட்டுக்கு தனது விலை உயர்ந்த காரில் சென்றுள்ளார். அங்கு செல்வதற்கு அவருக்கு சரியான பாதை தெரியாததால் கூகுள் மேப் பார்த்தபடி காரை ஓட்டி சென்றார். இந்த நிலையில் போலாப்பூர் துருவதரா படகு துறைமுக பகுதியில் கார் சென்றபோது காரை பாலத்தின் வழியாக ஓட்டி செல்வதற்கு பதிலாக அந்த பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக சர்வீஸ் சாலையில் சென்றார். கூகுள் மேப்பிலும் நேராக பாதை இருப்பது போல் காட்டியதால் பாலத்திற்கு கீழிருக்கும் பாதையில் காரை அவர் வேகமாக செலுத்தியிருக்கிறார். அப்போது திடீரென பாதை முடிந்து தண்ணீர் வந்தது. எனினும் அவர் சுதாரிப்பதற்குள் கடலின் முகத்துவார பகுதிக்குள் கார் பாய்ந்துள்ளது. அந்த நபர் காரில் சாலை இல்லாத பகுதியில் கடலை நோக்கி வருவதை பார்த்த கடலோர பாதுகாப்பு படையினர் அங்கு ரோந்து பணியில் இருந்துள்ளனர். அவர்கள் அந்த பெண்ணை எச்சரித்துள்ளனர். எனினும் அவர்களின் எச்சரிக்கையை பார்க்காத அவர் காருடன் கடலில் பாய்ந்திருக்கிறார். இதனையடுத்து படகில் விரைந்து சென்ற கடலோர பாதுகாப்பு படையினர் மூழ்கும் காரில் பரிதவித்த பெண்ணை பத்திரமாக மீட்டனர். நல்வாய்ப்பாக இந்த பெண்ணுக்கு இதில் காயம் எதுவும் ஏற்படவில்லை. இருப்பினும் அவர் கார் கடலில் மூழ்கியுள்ளது. சரியான நேரத்தில் பாதுகாப்பு படையினர் காப்பாற்றியதால் பெண் உயிர் பிழைத்திருக்கிறார். பின்னர் அவரது கார் கிரேன் மூலம் மீட்கப்பட்டது. தன்னை காப்பாற்றிய கடலோர பாதுகாப்பு படையினருக்கு அவர் நன்றி கூறியுள்ளார். இருந்தபோதும் இந்த விபத்தின் அதிர்ச்சியிலிருந்து அவர் மீள முடியாதவராக காட்சியளித்தார். இந்த சம்பவம் mumbai யில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.